ராஜியும் கதிரும் எப்படியாவது பழனிவேல் சித்தப்பாவோட கல்யாணத்தை நடத்தி அப்பா முன்னாடியும் சித்தப்பா முன்னாடியும் போய் நாம காமிக்கணும்னு நினச்சி உறுதியாக அதை நடத்தி காமிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு வாங்க. நாளைக்கான ப்ரமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ நிச்சயதார்த்தம் இப்படி நின்று போச்சேன்னு சோகத்தில் இருக்கிற அப்பத்தாவை வேணும்னே சீண்டி பார்க்கறாங்க முத்துவேலு சக்திவேலு. அங்க திண்ணையில கால் நீட்டி சோகமா உட்கார்ந்துருக்கிற அப்பத்தா கிட்ட உள்ள வர்ற முத்துவேல் கேட்கிறாரு, ஏன் அத்தா நிச்சயதார்த்தம் நின்று ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் உன்னோட சோக புலம்பல் எல்லாம் தீரலையா அப்படின்னு கிண்டலா கேட்கிறாரு. உடனே அப்பத்தா சொல்றாங்க, ஏண்டா நான் பாட்டுக்கு சிவனேன்னு தானே இருக்கேன், ஏன் என் வாயை கிளறீங்க அப்படின்னு கேட்குறாங்க அப்பத்தா. உடனே பக்கத்துல நிக்கிற சக்திவேல் சொல்றாரு, எல்லாம் டைம் பாஸுக்கு தான் ஆத்தா, வேற எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் கிட்ட சொல்றாரு, நம்ம உள்ள போகலான்னா அப்படின்னு சொன்ன உடனே அப்பத்தா சொல்றாங்க, டேய் ஒரு நிமிஷம் நில்லுங்கடா, ஏண்டா நீங்க குடிச்ச எச்சப்பாலை தானே அவனும் குடிச்சு வளர்ந்தான், பாவம் அவன் கடைசியில பிறந்து ஏன் இப்படி அவனை போட்டு படாத பாடுபடுத்துறீங்க, எங்கேயோ உன் அக்கா வீட்டில் வேலை செஞ்சு அப்படி இப்படின்னு அவனும் இத்தனை வருஷமா வயிறு கழுவிட்டான், இத்தனை நாளா இனிமேல் அவனுக்கு கல்யாணமாவது பண்ணி வச்சு அவனும் குழந்தை குடும்பம்னு கொஞ்ச நாளைக்கு இருக்கிறத நானும் இருக்கிற வரைக்கும் பார்த்துட்டாவது சாவன்ல, ஏன் அதுக்கு விடவே மாட்டேங்கிறீங்க, உங்களுக்கு இதனால என்னடா கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க அப்பத்தா. உடனே சக்திவேல் சொல்றாரு, ஏன்னா இந்த கிழவிக்கிட்ட வாய் வச்ச, இப்போ பாரு அதோட புலம்புல யார் கேட்கறது காலங்காத்தால அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. உடனே அப்பத்தா சொல்லுது, ஏண்டா என்னோட வயித்தெரிச்சலும் அழுகாச்சும் உனக்கு புலம்பல் மாதிரி தெரியுதா, நீங்க இதுக்கு மேலே என்ன பண்ணுவீங்களோ பண்ணுங்க, எப்படியாவது என் பையன் பழனிவேலுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணித்தான் பார்க்க போறாரு பாண்டிய மாப்பிள்ள, வேணும்னா பாருங்க அப்படின்னு அப்பத்தா சொன்ன உடனே முத்துவேல் சொல்றாரு, ஆத்தா ஒன்னா சாபம் விடுற இல்லைன்னா சபதம் எடுத்துக்கிற, நான் ஒன்று சொல்றேன், உன் பையன் பழனிவேலுக்கு கல்யாணம் நடக்கணும்னா அவனை இந்த வீட்டில் வந்து இருக்க சொல்லு, ஜாம் ஜாம்னு எத்தனை பேர்த்த கூப்பிடணுமோ கூப்பிட்டு பெரிய மண்டபத்தில் தடபுடலா நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு அப்பத்தா கிட்ட அவங்க ரெண்டு பேரும் சொல்லிட்டு வெளியில போயிடுறாங்க முத்துவேலும் சக்திவேலும். அதுக்கப்புறம் அப்பத்தா நல்லா யோசிச்சு ஒரு தீர்மானத்தோட அங்கே பாண்டியன் வீட்டுக்கு போறாங்க. பாண்டியன் அப்ப வண்டியில வந்துட்டு இருக்கும் பொழுது பாண்டியன் கிட்ட கையெடுத்து கும்பிட்டு அவரை குறுக்காட்டுறாங்க. மாப்பிள்ள ஒரு நிமிஷம் நில்லுங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு அப்பத்தா சொன்ன உடனே அப்படியே பாண்டியன் வண்டியை நிறுத்திட்டு இறங்கி நிற்கிறாரு. அத்தை சொல்லுங்க என்ன அப்படின்னு கேட்கும் பொழுது அப்பத்தா சொல்றாங்க, மாப்பிள்ள தயவு செஞ்சு பழனிவேலை எங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சிடுங்க, அப்படியாவது அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு. இந்த படுபாவிக ரெண்டு பேரும் முத்துவேலு சக்திவேலும் இந்த பையன் அங்கே உங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவனுக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கே விட போகிறதில்ல, அதனால் அவனை அப்படியாவது இங்கே அனுப்பிச்சி வைங்க மாப்பிள்ள, அப்படியாவது அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி நானும் உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஏதோ கொஞ்ச நாள் பார்த்துட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க அப்பத்தா.
உடனே பாண்டியனும் சரியத்த, அதுக்கான ஏற்பாடுகளை நான் பண்றேன், நீங்க கவலைப்படாம வீட்டுக்கு போங்க அப்படின்னு நம்பிக்கையோட தைரியம் சொல்லிட்டு தான் வீட்டுக்கு போற பாண்டியனுக்கு அங்க டைனிங் டேபிள்ல குடும்பத்தோட எல்லாரும் சாப்பிட உட்காந்துருக்காங்க. அப்ப பழனிவேல் கிட்ட பாண்டியன் சொல்றாரு, டேய் இதுவே நீ இந்த வீட்டுல கடைசியா சாப்பிட்றதா இருக்கட்டும், நாளையிலேருந்து நீ அங்க உன் அண்ணன் குடும்பத்து கூட போய் அங்கேயே தங்கிடு, ஏன்னா உன் ஆத்தா உன் குடும்பம் எல்லாம் அங்கதான் இருக்காங்க அப்படின்னு பாண்டியன் சொன்ன உடனே பழனிவேல் கேட்குறாரு, என்ன மச்சான் திடீர்னு இப்படி ஒரு முடிவு சொல்றீங்க, எனக்கு கல்யாணம் நின்று போன வருத்தம் கூட இல்லை, இப்போ நீங்க சொன்னதுதான் என் உயிரவே புடுங்கின மாதிரி இருக்கு, என்ன ஆனாலும் நான் இந்த வீட்டையும் பசங்களையும் விட்டுட்டு நான் போகவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு பழனிவேல். உடனே பாண்டியன் சொல்றாரு, டேய் இனிமேல் உனக்கு இங்க இடம் இல்லை சொல்லியாச்சு, நீ கிளம்பி போயிட்டே இரு, அப்படியாவது உன் கல்யாணத்தை நாங்க தூரத்துல நின்னாவது சந்தோஷமா பாத்துக்கிறோம் அப்படின்னு சொன்ன உடனே கதிர் சொல்றாரு, அப்பா என்னப்பா சொல்றீங்க, அங்க போனாதான் மாமாக்கு கல்யாணம் ஆகுமா, ஏன் நம்ம வீட்டுல இத்தனை பேர் இருக்கோம், நம்ம கல்யாணத்தை நடத்தி காமிக்க முடியாதா, அவங்களுக்கு பயந்துட்டு மாமாவை நம்ம அங்க அனுப்பிச்சுதான் கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற அவசியம் கிடையாதுப்பா, மாமா இங்கேயே இருக்கட்டும், கூடிய சீக்கிரம் நம்ம எப்படியாவது இவருக்கு கல்யாணத்தை பண்ணி ஜாம் ஜாம்னு தடபுடலா பெரிய மண்டபம் ஏற்பாடு பண்ணி அவங்க முகத்துல கரிய பூசுற மாதிரி நம்ம மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி தான் காமிக்க போறோம் அப்படின்னு சொன்ன உடனே செந்திலும் சரவணனும் சொல்றாங்க, ஆமாப்பா தம்பி கதிர் சொல்றது தான் கரெக்டு, அவங்களுக்கு பயந்துட்டு நம்ம மாமாவை அங்க அனுப்பிச்சுதான் இவருக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுங்கிறது கிடையாது, இங்க நம்ம வீட்லயே வச்சிருந்து நம்ம அதே பொண்ணுக்கு கூடிய சீக்கிரமா மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி காமிக்கலாம்ப்பா அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சொல்றாரு, டேய் இது நானா சொல்லல, எல்லாம் உங்க அப்பத்தாவோட முடிவு தான், அதனால அவங்க எடுத்த முடிவை நம்ம மீற முடியாது, அவங்க வயசுக்கு மரியாதை கொடுத்துதான் ஆகணும், அதனால இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு இங்க இருந்துட்டு விடிய கால நேரமே இவன் கிளம்பி அவங்க வீட்டுக்கு போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பாதி சாப்பாட்டுல கை கழுவிட்டு எழுந்திருச்சு போயிடுறாரு மனசே இல்லாம பாண்டியன். உடனே கோமதியும் கதறாங்க, தம்பி நீ அந்த வீட்டுக்கு போய் தான் ஆகணுமா, எங்களை எல்லாத்தையும் விட்டுட்டு போய் தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே பழனிவேலை பிடிச்சி கட்டி தாவி அணைச்சு அழறாங்க கோமதி. உடனே மற்ற பசங்க மூணு பேருமே, மாமா நீங்கள் ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க, அப்பா சொன்னால் சொல்லிட்டு போறாரு, நீங்கள் அப்பாவோட பேச்சுக்கு மரியாதை கொடுத்து ரெண்டு நாள் போய் அங்கே இருங்க, அதுக்கப்புறம் நடக்க வேண்டியது என்னன்னு நாங்கள் பிளான் பண்ணிட்டு உங்களுக்கு சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பழனிவேல் கை கழுவிட்டு வந்த பாண்டியன் கிட்ட சொல்கிறாரு, மச்சா ஒரு நிமிஷம் நில்லுங்க, நீங்கள் இந்த வீட்டில் இருக்க வேண்டான்னு சொல்லி வேணா என்னை வெளியில் அனுப்பிச்சிடலாம், ஆனால் நீங்கள் என்ன நினச்சாலும் கடைக்கு நான் டெய்லியும் வருவேன், அதே மாதிரி இங்கேயும் நான் வருவேன் போவேன், ஏன்னா என் அக்கா இங்கே இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டில் எனக்கு உரிமை இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சிரிச்சுட்டே சொல்கிறாரு, டேய் தாராளமாக இந்த வீட்டுக்கு வரலாம், இந்த வீட்டில் உனக்கு ஒரு பங்கே இருக்குது, அதனால் நீயும் என் பையன் மாதிரி தான், அதில் எந்த அப்ஜெக்ஷனும் கிடையாது போடா பழனி அப்படின்னு சிரிச்சுட்டே சொல்கிறாரு. உடனே பழனிவேலு சொல்கிறாரு, அதே மாதிரி கடைக்கும் வந்து நான் வழக்கம் போல் வேலை செய்வேன், அதையும் உங்களால் தடுக்க முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கு பாண்டியன் சொல்கிறாரு, டேய் நீ கடைக்கு மட்டும் வரவே வேண்டாம், ஏன்னா ஏற்கனவே பொண்ணு வீட்டில் நீ உன்னை வேலைக்கார மாதிரி அந்த கடையில் நாங்கள் வச்சுருக்கோன்னு சொல்லி உன் அண்ணங்க இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி வச்சங்காட்டி தான் கல்யாணமே நின்றுச்சு, அதனால் இன்னும் கொஞ்ச நாளைக்கு நீ அங்கே கடைக்கு வர வேண்டான்னு சொன்ன உடனே பழனிவேல் சொல்கிறாரு, மச்சா நீங்கள் என்னை மன்னிச்சுக்குங்க, இந்த ஒரு விஷயத்தில் நான் உங்களை அவமதிக்கிறதா நீங்கள் நினச்சாலும் பரவாயில்ல, நான் கடைக்கு கண்டிப்பாக வந்து தான் தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு பழனிவேல். உடனே கதிர், செந்தில், சரவணன் மூணு பேருமே சொல்கிறாங்க, அப்பா ஏன்பா மாமாவை வீட்டை விட்டு போக சொன்னதே அவர் மனசு தாங்காம தான் போகிறாரு, அதுக்கப்புறம் கடைக்கும் வர வேண்டாம்னு சொன்னீங்கன்னா அவர்னால தாங்கிக்கவே முடியாதுப்பா, பாவம் அவருக்கும் சில விருப்பம்லாம் இருக்கும்ல, அதனால் அவர் விருப்பப்படி கல்யாண கடைக்கு வந்துட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அவங்க மூணு பேருமே. உடனே கோமதியும் சொல்கிறாங்க, ஆமாங்க தம்பிக்கு கடைக்கு வரலன்னா அவன் உயிரே போன மாதிரி, அதனால் எப்போவுமே கடைக்கு வந்து வந்து அவனுக்கு பழக்கம், அதனால் அவனால் அங்கே தூங்கக்கூட முடியாது, கடையில் வந்து உங்களை எல்லாம் பார்த்து வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் அவனுக்கு நிம்மதியே வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க கோமதி. உடனே பாண்டியனும் சரி சரி அவன் இஷ்டம் போல பண்ணட்டும், எதுவாக இருந்தாலும் அவனுங்க அண்ணனுங்க ரெண்டு பேர் இருக்கானுங்கல்ல, அவனுங்களோட முடிவை கேட்டுட்டு அதுக்கப்புறம் அவனே முடிவு பண்ணிக்கட்டும், இதில் எனக்கு சம்மதம்னு இல்லை சம்மதம் இல்லாமையும் இல்லை, அவனோட விருப்பப்படி விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கையை தொடச்சிட்டு உள்ளே போயிடுறாரு அன்னைக்கு நைட்டு. அப்போ மீனா பேச ஆரம்பிக்கிறாங்க, சித்தப்பா நீங்கள் don't feel சித்தப்பா, நாங்கள் எல்லாரும் இருக்கிற வரைக்கும் எதுக்காகவும் no crying, no feelings, no extra extra அப்படின்னு சொல்லிட்டு கிண்டலாக பேசுகிறாங்க மீனா. உடனே பழனிவேல் கிட்ட சொல்கிறாங்க ராஜி, ஆமாம் சித்தப்பா எப்படியா இருந்தாலும் நீங்கள் கொஞ்ச நாள் தான் அங்கே இருக்க போகிறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு கல்யாணம் பண்ணி உங்களையும் சித்தியையும் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு தான் போகிறோம், மேக்சிமம் ஒன் மந்த்துக்குள்ளே இதெல்லாம் நடக்கத்தான் போகுது, நீங்கள் வேணும்னாலும் எழுதி வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க ராஜி. உடனே கோமதி சொல்கிறாங்க, ம் அப்படியா ராஜி, எப்படிடி முடியும் அப்படின்னு கேட்ட உடனே மீனா சொல்கிறாங்க, அத்தை அதெல்லாம் அப்படிதான், நாங்கள் இனிமேல் தான் ஸ்கெட்ச் போட்டு பிளான் போட்டு அதுக்கான இதுவே பண்ணணும், அதனால இப்போதைக்கு நாங்கள் யார்கிட்டையும் வெளியில் லீக் அவுட் பண்ணவே இல்லை அப்படின்னு மீனா சொன்ன உடனே பழனிவேல் சொல்கிறாரு, சரி நான் கிளம்பலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் பொழுது, அதுதான் இன்னைக்கு நைட்டு இருந்துட்டு போனோம் மச்சான் சொன்னார் இல்லடா அப்படின்னு சொன்ன உடனே பழனிவேல் சரி இன்னைக்கு நைட்டு முழுக்க உங்கள் எல்லாத்துக்கூடையும் நான் பேசிகிட்டே இருந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு பழனிவேல். உடனே மீனாவும் ஓ ஜாலி எல்லாருமே சேர்ந்து ஒன்றா வெடிய வெடிய பேசிட்டு உட்காந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே எல்லாருமே அன்னைக்கு பேசியே இரவை கழிச்சுட்டு காலையில் பேகும் கையுமா கிளம்புறாரு பழனிவேல். அப்போ எல்லார் கண்ணுலையும் கண்ணீர் வந்துடுது. அப்போ உடனே சுதாரிச்சுட்ட கதிரும் ராஜியும் சொல்கிறாங்க, நீங்கள் ஃபீல் பண்ணாமல் போங்க சித்தப்பா, எப்படியா இருந்தாலும் திரும்ப இங்கே வரதான் போகிறீங்க, நைட்டு சொன்ன மாதிரி தான், நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா இப்போ பாருங்கள் அத்தை மாமா சரவண மாமா செந்தில் மாமா மீனா அக்கா தங்கமயில் அக்கா எல்லாருமே அழுகுறாங்க, அதனால் நீங்கள் ஃபீல் பண்ணாமல் போங்க, நான் பார்த்துக்கிறேன் சித்தப்பா அப்படின்னு ராஜி தைரியம் சொல்லி அனுப்புகிறாங்க. பையும் கையுமா வெளியில் போன பழனிவேலை நிப்பாட்டி அப்படியே ஒரு கட்டு பணத்தை எடுத்து கையில் கொடுக்கறாரு. டேய் பழனி, போன உடனே அவனுங்க கிட்ட செலவுக்கு பணத்துக்கு கேட்கறதுக்கு உனக்கு சங்கடமா இருக்கும், அதனால கொஞ்ச நாளைக்கு இந்த பணத்தை வச்சுக்க, இன்னும் ஏதாவது பணம் வேணும்னா நீ சொல்லு நான் அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாரு. உடனே பழனிவேல் சொல்றாரு, மச்சா நீங்க இங்க இருக்கும்போது எனக்கு என்ன மச்சா பணமெல்லாம் பெருசு அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சொல்றாரு, டேய் என்ன இருந்தாலும் செலவுக்கு கொஞ்சமாவது கையில பணம் வேணும், இதை வச்சுக்க இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்புறாரு. எப்படியோ பழனிவேலோ இங்க முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்கு வந்துடுறாரு. உடனே அப்பத்தா அப்படியே வந்து கட்டி தாவி அணைச்சு, டே பழனி வாடா வா அப்படின்னு உள்ள அழைச்சிட்டு போறாங்க. அப்ப சக்திவேலும் முத்துவேலும் கிண்டலா ஏளனமா சிரிக்கிறாங்க. சாருக்கு என்ன இந்த பக்கம் அப்படின்னு கேட்குறாரு முத்துவேல். உடனே பழனிவேல் ஒரு முறை முறைச்சிட்டு, என் ஆத்தா இங்கே இருக்கு, அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் எனக்கும் உரிமை இருக்கு, அதனால தான் நான் வந்திருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு பதில் சொல்லணுங்கிற அவசியம் கிடையாது அப்படின்னு பழனிவேல் பதில் சொல்றாரு. உடனே சக்திவேல் சொல்றாரு, டேய் என்ன அவனுக்கு கூட சேர்ந்துட்டு கொஞ்சம் எதிர்த்து பேசி பழகிட்டு போல அண்ணனை அப்படின்னு கேட்குறாரு. உடனே பழனிவேல் சொல்றாரு, எல்லாம் நீங்க பண்ணின வினையால தான் எல்லாம் ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக பண்ண வேண்டியதாக இருக்கு, எனக்கு எதிர்த்து உங்களெல்லாம் பேசுறதே பிடிக்காது, ஆனாலும் பழகிட்டேன், என்ன பண்றது அப்படின்னு பழனிவேல் சொல்றாரு முத்துவேல் கிட்டையும் சக்திவேல் கிட்டையும். அப்ப முத்துவேல் சக்திவேல் கிட்ட சொல்றாரு, டேய் இவனுக்கு கல்யாணம் நின்று போச்சுன்னு இங்க வந்தாவாவது கல்யாணம் பண்ணி வைப்போன்னு வந்திருக்கான் பாவம் அப்படின்னு முத்துவேல் சொன்ன உடனே அப்பத்தாவுக்கு சரியான கோபம் வந்து, டேய் நிறுத்துங்கடா, உங்களுக்கு பயந்துட்டு ஒன்றும் அவன் இங்க வரல, அவன் இருக்க வேண்டிய இடத்துல இருந்தா எல்லாம் நடக்க வேண்டியது நடக்கும், நான் தான் அவனை இங்க வர சொல்லி கெஞ்சி கூத்தாடி மாப்பிள்ளை கிட்ட சொல்லி இங்க வர சொல்லி இருக்கேன், அவனா ஒன்றும் இங்க வரல, அது மட்டும் இல்லாம அவன் இங்க வந்தாதான் கல்யாணம் நடக்குங்கிற ஆசையிலையும் இங்க வரல, அவனுக்கு கல்யாணமே நடக்காட்டியும் பரவாயில்ல, அங்க கோமதி வீட்லையும் மாப்பிள்ளை வீட்லையும் இருக்கிறதுக்கு தான் அவனுக்கு விருப்பம், நான் தான் மாப்பிள்ளை கிட்ட கெஞ்சி கூத்தாடி இங்க வர சொல்லி இருக்கேன், அதனால அவன் இங்க இருக்கிறதுல நீங்க ஒன்றும் பெருமிதப்பட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நீங்க ஒன்றும் அவனுக்கு கல்யாணம் பண்ணியும் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா சொல்றாங்க. அங்க பாண்டியன் வீட்டுல பழனிவேல் எப்படியோ போயிட்டான் பாவம் அப்படின்னு பரிதாபப்பட்டு சோகத்துல இருக்கிறவங்கள எப்படியாவது மீட்டு மறுபடியும் மாமாவுக்கு கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வரணும்னு உறுதியா முடிவெடுத்த கதிர் சொல்றாரு ராஜி கிட்ட, ராஜி நீ பொண்ணு வீட்டுக்கிட்ட உன்னை டிராப் பண்ற, நீ அந்த பொண்ணோட ஃப்ரெண்டை அனுப்பிச்சு எப்படியாவது அங்க சுச்சுவேஷன் எப்படின்னு பார்த்து அந்த பொண்ணுக்கு விருப்பமா இல்லையா அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுட்டு வா ராஜி அப்படின்னு சொன்ன உடனே ராஜி சொல்றாங்க, ஆமாங்க இப்போ எல்லாருமே சோகமா இருக்காங்க, அதனால இவங்க எல்லாத்தையுமே நாம மறுபடியும் மகிழ்ச்சிக்கு கொண்டு வர்றது நம்ம கையில தான் இருக்கு. சித்தப்பாக்கு பார்த்தோமே பொண்ணு மஞ்சுளா அவங்களோட ஃப்ரெண்டு எனக்கும் ஃப்ரெண்டு தாங்க அப்படின்னு கதிர் கிட்ட சொன்ன உடனே கதிர் சொல்றாரு, அப்படியா ராஜி ரொம்ப சந்தோஷம், அந்த பொண்ணை பிடிச்சி எப்படியாவது அந்த பொண்ணு மஞ்சுளா கிட்ட அவங்களோட சுச்சுவேஷன் எப்படி அவங்க விருப்பம் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுட்டோம் அப்படின்னா தொடர்ந்து அடுத்தடுத்து நடக்க வேண்டிய வேலைங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொன்ன உடனே மீனாவும் சொல்றாங்க, ஆமா கதிர் ராஜி நம்ம எப்படியாவது இந்த நிறுத்தின கல்யாணத்தை நடத்தி காமிச்சு அங்க உங்க சித்தப்பா மூஞ்சிலையும் அப்பா மூஞ்சிலையும் கரிய பூசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொன்ன உடனே ராஜி சொல்றாங்க, ஆமாக்கா, அதுக்கான முயற்சிகளில் நம்ம எல்லாருமே ஈடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜி சொன்ன உடனே கதிர் சொல்றாரு, சரி சரி நம்ம டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க வேண்டாம், பேசிட்டு முதல்ல மஞ்சுளாவோட ஃப்ரெண்டு அவங்க கிட்ட பேசிப்பாரு அப்படின்னு ராஜி கிட்ட சொல்றாரு. உடனே ராஜியும் ஃபோன் பண்ணி மஞ்சுளாவோட ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணி பேசுறாங்க. அந்த பொண்ணு சொல்றாங்க, மஞ்சுளாவுக்கு இந்த கல்யாணத்துல நிறுத்தினதுல கொஞ்சம் கூட உடன்பாடே இல்லைங்க, அவங்க அம்மா அப்பா யாரோ பேச்சு கேட்டு இந்த கல்யாணத்தை நிறுத்திட்டாங்கன்னு அவளும் அழுது புலம்பி மூஞ்சி எல்லாம் வீங்கி தான் இருக்கான், நான் நேற்று கூட காலையில போய் பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னு அந்த பொண்ணு சொன்ன உடனே ராஜி சொல்றாங்க, இது போதுங்க, நீங்க எப்படியாவது உங்க ஃப்ரெண்டை அப்படியே வெளியில கூட்டிட்டு வந்தீங்கன்னா நாங்க சொல்ற இடத்துக்கு கோவிலுக்கு எப்படியாவது எங்க சித்தப்பாவையும் மஞ்சுளாவையும் ஒன்னா சேர்த்தி வச்சுடுவோம் அப்படின்னு சொன்ன உடனே அந்த பொண்ணு சொல்றாங்க, அப்படியாங்க, உங்க சித்தப்பாவும் மஞ்சுளா கழுத்துல கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சந்தோஷமா தானே இருக்காரு, அப்படின்னா நான் அதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், நான் இப்பவே மஞ்சுளா கிட்ட போய் பேசிட்டு அதுக்கான ஏற்பாடுகளை பண்றேன், நீங்க டைமும் டேட்டும் சொல்லுங்க, நாங்க அங்க கூட்டிட்டு வந்துடுற மஞ்சுளாவேன்னு சொல்லிட்டு அந்த மஞ்சுளாவோட ஃப்ரெண்டும் சொல்றாங்க. உடனே ராஜி சொல்றாங்க, நாளைக்கே வெள்ளிக்கிழமைங்க, நல்ல நாள் நல்ல நேரம் இருக்கு, அதனால நாளைக்கு காலையில அங்க பத்தரை டு பதினொன்னு அந்த முருகன் கோவிலுக்கு எப்படியாவது அழைச்சிட்டு வந்துருங்க, நாங்க எங்க சித்தப்பாவை வர வச்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சிடுற ராஜி உடனே அங்க அவங்க சித்தப்பாவுக்கு சொல்றாங்க பழனிவேல் கிட்ட, சித்தப்பா நாளைக்கு அங்கே ஒரு கோவிலுக்கு நாங்கள் எல்லாரும் போகலான்ட்டு இருக்கோம், நீங்கள் வர்றீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே பழனிவேல் சொல்கிறாரு, கண்டிப்பாக வர்றேன், கடையில் ஏதாவது வேலை இருக்குமோ என்னவோ, அந்த நேரத்துக்கு கூப்பிடுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பழனிவேல் சொல்கிறாரு. உடனே செந்தில் சொல்கிறாரு, கடை வேலையெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், பத்தாததுக்கு அப்பாவும் இருக்காரு, அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட்டுக்க வேண்டாம், அதை விட இது முக்கியமான வேலை, அதனால் நீங்கள் கோவிலுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் சொன்ன உடனே பழனி சொல்லிடுறாரு, சரிடா நீங்கள் எல்லாரும் குடும்பத்தோட தானே போறீங்க, அதுதானே என்னை விட்டுட்டு போக மாட்டீங்களே, என்னதான் என்னை இங்கே அனுப்பிச்சு வச்சாலும் உங்கள் மனசு ஃபுல்லாக என்னதான் சுற்றிட்டு இருக்குன்னு தெரியும், சரி நானும் கோவிலுக்கு வந்துடுறேன்னு நம்பிட்டு கோவிலுக்கு வர்றாரு பழனிவேல். அங்கே மாலையை கையில் வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கிற கதிர் உடனே மாலையை கழுத்துல போட்டுட்டு பழனிவேல் கிட்ட சொல்றாரு, மாமா கட்டுங்க தாலிய, இதோ பக்கத்துல தானே அத்தை நிக்கிறாங்க அப்படின்னு சர்ப்ரைஸா மஞ்சுளாவை மாலையும் கழுத்துமா நிறுத்துறாங்க. உடனே பழனிவேல் ஷாக் ஆகி, டேய் மச்சானுக்கு தெரிஞ்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. உடனே ராஜி சொல்றாங்க, அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம், இதோ நானும் கதிரும் தான் கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம், அப்ப கோபத்துல தான் இருந்தாரு மாமா, அதுக்கப்புறம் ஏத்துக்கலையா என்ன, முதல்ல இப்படி நமக்கு கல்யாணம் எல்லா நேரம் காலம் எல்லாம் கூடி வரும் பொழுது பண்ணிக்கிறதே பெருசு, பேசாம கட்டுங்க தாலியை சித்தப்பா அப்படின்னு ராஜி சொன்ன உடனே வேற எதையுமே யோசிக்காம சரி நமக்கு பசங்க இத்தனை சப்போர்ட்டா இருக்கும் பொழுது என்ன நடக்க போகுதுங்கிற தைரியத்துல தாலி கட்டிடுறாரு பழனிவேல். மஞ்சுளா கழுத்துல தாலி கட்டி அங்க அப்பத்தா கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக அங்க கூட்டிட்டு போறாரு ராஜியும் கதிரும். ஆனா அங்க அப்பத்தா அவங்கள பார்த்த உடனே ஆரத்தி எடுத்துட்டு வர்றாங்க. அதை அப்படியே காலால எட்டி உதச்சு முத்துவேல், ஏய் ஆத்தா எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூட்டு களவாணிகளா, எப்படி இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி இங்க கூட்டிட்டு வரலாம், நீ முதல்ல வெளியில போடா அப்படின்னு பழனிவேலை சொன்ன உடனே பழனிவேல் சொல்றாரு, இது என் அப்பா வீடு, என் ஆத்தா வீடு, என்னை வெளியில் போக சொல்கிறதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்குது அப்படின்னு பழனிவேல் கேட்குறாரு. உடனே அந்த பொண்ணும் தான் கட்டியிருந்த மாங்கல்யத்தை நீட்டி அவங்க கிட்ட சொல்கிறாங்க, பழனிவேலோட பொண்டாட்டியா இந்த தாலி அவர் கட்டுனது, நான் மஞ்சுளாவா கேட்குறேன், என்னதான் இருந்தாலும் இந்த சொத்து அவரோட பூர்வீக சொத்து, இதில் எனக்கும் என் கணவருக்கும் உரிமை இருக்குது, அதனால் நானும் உள்ளே வருவேன், என்னை உள்ளே வர வேண்டாம்னு சொல்கிறதுக்கு நீங்கள் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குற மஞ்சுளா தொடர்ந்து பேசுகிறாங்க. சொத்துக்காகத்தானே நீங்கள் பொய் சொல்லி எங்கள் அப்பா அம்மா கிட்ட இவரை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு இவரோட வாழ்க்கையை கெடுக்கணும்னு திட்டம் போட்டீங்க. ஆனால் எங்கள் அப்பா அம்மா வேணும்னா நம்பலாம், நான் நம்பலை. ஏன்னா இவரை நான் முதல் முதலாக பார்த்த உடனே இவர் தான் என் கணவர்னு முடிவு எடுத்துட்டேன். இனி நடக்க போகிறது எதுவாக இருந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கு நானும் தயாராக தான் இருக்கேன். இனிமேல் உங்களோட சதியில் நான்லாம் சிக்கவும் மாட்டேன், உங்களையெல்லாம் நான் மதிக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சுளா சொன்ன உடனே முத்துவேலு சக்திவேலு சொல்கிறாங்க, டேய் இவ என்ன இப்படி பேசுகிறா, ரொம்ப தான் வாய் நீளமாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே பழனிவேல் சொல்கிறாரு, எல்லாம் உங்ககிட்ட இருந்து கற்றுட்டது தான். நீங்கள் அந்த பொண்ணோட கல்யாணத்தை நிறுத்தும் பொழுது அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், என் மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கும், இனி எங்களை பிரிக்கவே முடியாது அப்படின்னு பழனிவேலு மஞ்சுளாவும் சொல்கிறாங்க. உடனே அப்பத்தா இன்னொரு ஆரத்தி தட்டி எடுத்துட்டு வா அப்படின்னு மருமகளுங்க ரெண்டு பேத்துக்கும் உத்தரவிட்டுட்டு கெத்தா சொல்கிறாங்க மஞ்சுளாவை பார்த்து, வாமா மருமகளே உள்ள, உன்னை உள்ள வர வேண்டாம்னு சொல்றதுக்கு இவனுங்க யாருங்க, டேய் தள்ளுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு முத்து வேலையும் சக்தி வேலையும் இடிச்சு தள்ளிட்டு புதுசாக கொண்டு வந்த அந்த ஆரத்தி தட்டுல ரெண்டு பேத்துக்கும் ஆரத்தி எடுத்து நெத்தியில பொட்டு வைக்கிறத பார்த்துட்டு ராஜி, கதிர், செந்தில், மீனா, சரவணன், தங்கமயில் எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இதை அப்படியே வீடியோவாகவும் ஃபோட்டோவாகவும் மீனா எடுத்து அப்படியே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் அனுப்புகிறாங்க. உடனே அதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு பாண்டியன் சொல்கிறாரு, எப்படியோ இவனுக்கு கல்யாணம் நடந்தால் சந்தோஷம்தான் அப்படின்னு ஆனந்த கண்ணீர் விடுறாரு.